சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கோவையார். திருச்சிற்றம்பலம். எளிதன்று இனி கனி வாய்வல்லி புல்லல் எழில்மதி கீற்று ஒளி சென்ற செஞ்சடை கூத்த பிரானை உன்னாரின் என் கண் தெளி சென்ற வேல் கண் வருவித்த செல்லல் எல்லாம் தெளிவித்து அழி சென்ற பூங்குழல் தோழிக்கு வாழி அறிவிப்பனே. குவளை கரும் கண் கொடியேர் இடையே கொடி கடை கண் உவளை தனதுயேர் என்றது தன்னோடு உவமையிலா தவளை தன்பால் வைத்த சிற்றம்பலத்தான் அருளிலர் போல் துவள தலை வந்த இன்னல் இன்னே இனி சொல்லுவனே. திருச்சிற்றம்பலம்.